சதாசிவசமாரம்பாம் சங்கராச்சாரிய மத்தியமாம் அஸ்மதாச்சாரிய பர்யந்தாம் வந்தே குரு பரம்பராம். ஓம் ஸ்ரீ மகாபெரியவா போற்றி. வணக்கம் நண்பர்களே. எப்போதுமே நம்முடனேயே நம்மை விட்டு இணை பிரியாமல் இருக்கக்கூடிய ஒன்று என்றால் அது நம்முடைய நிழல்தான். நம் கண்ணிற்கு தெரிந்தாலும் தெரியாவிட்டாலும் நிழல் என்பது நம்முடனேயே இருக்கும். நாம் என்ன செய்தாலும் அது எந்தவித எதிர்பார்ப்பும் இன்றி பலனும் இன்றி நாம் செய்ததை திரும்பச் செய்யும். அவ்வளவு அற்புதமான ஒன்றாக திகழக்கூடிய நிழலைத்தான் சாயாதேவி என்று கூறுகிறோம். சூரிய பகவானின் மனைவியாக இருப்பவள்தான் இந்த சாயாதேவி. நம்முடைய மனவேதனையும் உடல் வேதனையும் தீர்த்து கஷ்ட காலத்தில் நிழல் போல துணையாக நிற்கக்கூடியவள்தான் இந்த சாயாதேவி. அந்த சாயாதேவியின் எளிமையான இந்த மந்திரத்தை நாம் எப்படி பாராயணம் செய்ய வேண்டும் என்பதை இன்றைய பதிவில் தெளிவாக பார்க்க போகிறோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி இதுதான் முதல் முறையா நம்ம சேனலுக்கு வந்திருந்தா சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. தினந்தோறும் உபயோகமான ஆன்மீக பதிவுகளை பெற நோட்டிபிகேஷன்ல இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. சூரிய பகவானின் மனைவியாக திகழக்கூடியவள் தான் சாயாதேவி. மேலும் சூரிய பகவானுக்கும் சாயாதேவிக்கும் பிறந்தவர்தான் சனி பகவான். இது பலரும் அறிந்த உண்மையே. இந்த சாயாதேவிக்கு என்று தனியாக பல ஆலயங்கள் எதுவும் கிடையாது. ஆனால் இந்த தேவியை மனதார நினைத்து வழிபாடு செய்தோம் என்றால் நம்முடைய நிழல் போல நம்முடனேயே இருந்து நமக்கு வரக்கூடிய உடல் கஷ்டங்கள் மன கஷ்டங்கள் அனைத்தையுமே நீக்கிவிடுவாள். இந்த சாயாதேவியை சிவாலயத்தில் ஜேஷ்டாதேவி இருக்கும் இடத்தில் வீற்றிருப்பார் என்று சொல்லப்படுகிறது. இந்த தேவிக்கு என்று தனியாக சிலை வடிவம் பல இடங்களில் இருப்பதும் இல்லை. ஜேஷ்டாதேவி இருக்கும் இடத்தில்தான் சாயாதேவியும் இருப்பார் என்பது நம்பிக்கை. சூரிய பகவானுக்குரிய கிழமையான ஞாயிற்றுக்கிழமையன்று ராகு காலத்தில் ஜேஷ்டாதேவிக்கு முன்பாக ஒரு அகல் விளக்கில் இலுப்பை எண்ணெயை ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபமேற்றி வழிபட்டுவிட்டு நம்முடைய வேண்டுதல்கள் என்னவோ அதை அந்த அம்மனை மனதார நினைத்து கூற வேண்டும். இப்படி கூறிவிட்டு வீடு திரும்பி சரியாக நாற்பத்தி எட்டு நாட்களுக்குள் நாம் வேண்டிய வேண்டுதல்கள் கட்டாயமாக நிறைவேறிவிடும். அது மட்டுமின்றி இந்த சாயாதேவியை நாம் வழிபடுவதன் மூலம் நம் வாழ்க்கையில் இருக்கக்கூடிய இருள்கள் அனைத்தையுமே நீக்கி வெளிச்சத்தை தரக்கூடிய தெய்வமாக இவள் இருக்கிறாள். அதோடு மட்டுமில்லாமல் இந்த அம்மனை நாம் வழிபடுவதன் மூலம் சனி பகவானின் தாக்கத்திலிருந்தும் நம்மால் வெளியே வர முடியும். நாம் எப்பொழுது இந்த வழிபாட்டை செய்கிறோமோ அப்பொழுது இந்த ஒரு வரி மந்திரத்தை மட்டும் சொல்லுங்கள்.
ஓம் சாயா தேவியை நமோ நமஹ. இந்த எளிமையான முறையில் முழுமையான நம்பிக்கையோடு சாயாதேவியை நாம் வழிபட்டாலே நமக்கு இருக்கும் மனவேதனைகளும் உடல் வேதனைகளும் தீர்வதோடு நமக்கு கஷ்ட காலத்திலும் நிழல் போல நம்முடனேயே துணையாக இருந்து காப்பாள். பலருக்குமே உபயோகமாக இருக்கக்கூடிய இந்த பதிவை உங்களுக்கு தெரிஞ்ச எல்லாருக்குமே பகிருங்க. இந்த வீடியோவை லைக் பண்ணுங்க. நாளைக்கு மற்றொரு பதிவில் சந்திப்போம். ஹரி ஓம். மகா பெரியவா போற்றி.